அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத் என்ற நூலிலே 30வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா ஹரஜ மினல் காயித்தி, கழிவறைக்கு சென்று வெளியே வருவார்களேயானால் வலது காலை வைத்து வெளியே வருவார்கள். வரும்பொழுது குஃப்ரானக்க என்ற வார்த்தையை சொல்வார்கள். கழிவறைக்கு சென்று வெளியே வரும்பொழுது குஃப்ரானக்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்வார்கள். குஃப்ரானக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவா உன்னிடத்தில் மன்னிப்பு தேடுகிறேன் என்பது அவருடைய பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது கழிவறைக்கு சென்றாலும் சென்று வந்தாலும் இந்த துஆவை மறக்காமல் ஓதுவார்கள். நாமும் அந்த துஆவை ஓத வேண்டும். ஏன் அந்த குஃப்ரானக்குங்கிற வார்த்தையை நாம சொல்லணும்? உள்ள போய் என்ன பாவமா செய்கிறோம்? போய் கழிக்க வேண்டிகளை கழித்து விட்டு வெளியே நாம் வருகின்றோம். அந்த துஆவை ஏன் ஓதுகிறோம் என்று சொன்னால், கழிவறைக்கு செல்லக்கூடியவர்கள் உள்ளே சென்ற பின்னால் வெளியாகக்கூடிய அசுத்தங்கள் எல்லாம் வெளியாகி விடுகிறது. வயிற்றுக்குள்ளால் எது எது இருக்க வேண்டுமோ அவைகள் இருந்து விடுகிறது. கழிவுகள் வெளியாகாமல் எத்தனை நபர்கள் கஷ்டப்படுகிறார்கள். ஒரு நேரம் சிறுநீர் கழிப்பதற்காக ஆயிரக்கணக்கான பணங்களை செலவு செய்யக்கூடியவர்களையும் இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். வெளியாகக்கூடிய கழிவுகள் வெளியாகவில்லை என்றால் அவர்கள் உடல் உபாதைக்கு உள்ளாகக்கூடிய, அதன் மூலமாக பல லட்சங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு நிலைமையும் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அந்த மாதிரி நிலைமையெல்லாம் இல்லாம போய் உட்கார்ந்த உடனே வெளியாகக்கூடிய கழிவுகள் இலகுவாக அவைகள் வெளியானால் அதற்கு நாம் நன்றி செலுத்த முடியுமா? அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த முடியுமா? நிச்சயமாக நன்றி செலுத்தவே முடியாது. இறைவா, கழிவுகளை நீ வெளியாக்கி விட்டாய், அந்த செயலுக்கு நான் நன்றி செலுத்த முடியாது, என்னை நீ மன்னித்து விடு, என்னை நீ தண்டித்து விடாதே என்பதற்காகத்தான் குஃப்ரானக்கங்கிற வார்த்தையை நாம சொல்றோம். இன்னைக்கு எத்தனை நபர்கள் சிறுநீர் வெளியாகாத காரணத்தினால் ஒரு பையை கையில் வைத்துக்கொண்டு, சிறுநீர் பையை கையில் வைத்துக்கொண்டு நடக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். மலம் வெளியாகாத காரணத்தினால் வயிறு பகுதிகளிலே ஒரு துவாரத்தை போட்டு அதன் வழியாக மலத்தை வெளியாக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல் இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தினுடைய இரண்டாவது ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன் தோழர்களோடு ஒரு வீதியிலே நடந்து செல்கிறார்கள். ஒரு மரத்தடியிலே ஒரு ஏழை படுத்து கிடக்கிறார். அவற்றை எல்லா வகையான நோய்களும் இருக்கிறது. குஷ்டம், வெங்குஷ்டம், மற்ற எல்லா நோய்களும் அவரிடத்திலே காணப்படுகிறது. அவரை கடந்து சென்ற ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தோழர்களிடத்திலே சொல்கிறார்கள், தோழர்களே, இவரிடத்திலும் அல்லாஹ் நாளைக்கு விசாரிப்பான், நீ நன்றி செலுத்தினாயா என்று கேட்பான் என்று சொன்னார்கள். அப்ப தோழர்கள் கேட்டாங்களா, ஜனாதிபதி அவர்களே, இவன்கிட்ட தான் எல்லா நோயும் இருக்குத, இவன்கிட்ட என்ன அருள் கொடை இருக்கிறது, இவன்கிட்ட என்ன அல்லாஹ் கேட்க போறான் அப்படின்னு கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்களாம், நீங்கள் சொல்வது உண்மைதான், ஆனால் சிரமம் இல்லாமல் சிறுநீர் கழிக்கிறான், சிரமம் இல்லாமல் மலம் கழிக்கின்றான், இதில் அவனுக்கு சிரமம் ஏற்படுவதில்லை, அந்த அருள் கொடை குறித்து அல்லாஹ் இவனிடத்திலே விசாரிப்பான் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக அவர்களின் சரித்திர நூல்களிலே இந்த சம்பவம் பதிவு செய்யப்படுகிறது. அருமையானவர்களே, நாம் ஒரு நாளைக்கு எத்தனை தடவைகள் சிறுநீர் கழிக்கின்றோம்? ஒரு தடவை சிறுநீர் வெளியாகவில்லை என்றால் மருத்துவமனைக்கு சென்றால் பல ஆயிரங்கள் செலவு செய்துதான் அந்த சிறுநீரை வெளியேற்றுவார்கள் மருத்துவர்கள். ஆனா அந்த மாதிரி நிலைமையெல்லாம் இல்லாம நாம உள்ள போறோம், நம்ம சிறுநீர் வெளியாகிறது, மலம் வெளியாகிறது, அல்லாஹ் வெளியாக்குகிறான். அந்த ரப்புக்கு நம்ம நன்றி செலுத்த முடியுமா இந்த ஒரு அருள் கொடைக்காக? எனவேதான் இறைவா, நான் அதுக்கு நன்றி செலுத்த முடியாது, என்னை நீ தண்டித்து விடாதே, என் பாவங்களை நீ மன்னித்து விடு என்பதற்கு அடையாளமாகத்தான் குஃப்ரானக்கங்கிற வார்த்தையை சொல்லி நம்ம வெளியே வாரோம். எத்தனை பேரை நம்ம குஃப்ரானக்க சொல்றோம்? சிந்தித்து பார்க்க வேண்டும். இது நாள் வரையிலும் அந்த வார்த்தையை சொல்லாதவர்கள் இனிமேலாவது அந்த வார்த்தையை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் அது போன்ற நோய்களை விட்டும் நம்மை பாதுகாக்க வேண்டும். அந்த நோய் ஏற்பட்டு சிறுநீர் வெளியாகவில்லை என்றால், கழிவுகள் வெளியாகவில்லை என்றால் எல்லா வகையான நோயும் நம்முடைய உடம்பிலே ஒட்டி கொள்ளும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமே கிடையாது. அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு வேண்டுவோம், ஒழுக்கங்களை பேணி வாழ்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.